வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyalthurai YouTube channel. இப்போ நான் வந்து ஒரு பிளவுஸ் வந்து மார்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பிளவுஸோட அளவு பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டான பிளவுஸ் இது. உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 15.5. அவங்க வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து 15.5 இன்ச்சு பிளவுஸோட உயரம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு, 13.5 இன்ச்சு, 14 இன்ச்சுக்குள்ளே போட வேண்டிய அளவாக இருக்கும். ஆனால் அவங்க இறக்கி கேட்பாங்க 15, 15.5ன்னு. ஆனால் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான அளவு கரெக்டாக வைப்போம். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தால் உயரம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கம்மியாக வந்துடும், அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரும், மீடியமாக இருக்கிறவங்களுக்கு மீடியமாக வைப்போம். இப்போ மீடியமாக இருக்கிறவங்க அதிகமாக கேட்கறதாலையும் மீடியமாக இருக்கிறவங்க கம்மியாக கேட்டாலும் அதோட கணக்கு வேற. ஆனால் இப்போ 15 இன்ச்சு நான் பிளவுஸ் என் கையில் இருக்கு, அளவு நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் இவங்க 15 இன்ச்சு போட வேண்டிய ஆள் தான், அவ்வளோ ஹைட்டாக இருப்பாங்க. 16 இன்ச்சு வரைக்குமே போடலாம், 15லேருந்து 16 வரைக்கும் போடலாம். அப்போ 15 ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 15 இன்ச்சு பிளவுஸோட உயரம் ஓகேவா? அப்போ அந்த ஹைட்டு அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இயல்பா நம்ம வந்து இப்போ 13 இன்ச்சு 14 இன்ச்சு போட வேண்டியவங்க எப்படி வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு 15 இயல்பான அளவு, ரொம்ப இறக்கிலாம் இல்லை, ஒரு சரியான அளவு. அப்ப இவங்களுக்கு நம்ம வந்து யோக்கெல்லாம் எப்படி வைக்கணும், அவங்களுக்கு ஃப்ரண்ட்ல கணக்கு டாட்டோட கணக்கீடு, நிப்பிள் பாயிண்ட் கீழே வர்ற அளவு, அந்த அனேபஸ்டோட ஹைட்டு, இதெல்லாம் வந்து எவ்வளவு வைக்கணும், இந்த மாதிரியான கணக்கீடுலாம் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ்லேயும் நம்ம தெளிவாக எடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஒரு விஷயம் டிப்ஸாகவும் பகிர்ந்துட்டு இருக்கோம். இப்போ என்கிட்ட வந்து இந்த மெஷர்மெண்ட் சார்ட் இருக்கு. இப்போ நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு நாங்கள் இது கரெக்டாக ஒரு ஃபார்ம் வச்சு தான் எழுதிட்டு இருக்கோம். இதுல எல்லாம் கிளியராக நம்ம தெளிவாக எழுதிடுவோம். இப்போ நான் வந்து உங்களோட பகிர போறது என்ன அப்படின்னா கீழ் சோல்டர். இப்போ இவங்களுக்கு சோல்டர் வந்து பாத்தீங்கன்னா 16 இன்ச்சு, மேல் சோல்டர் வந்து 16 இன்ச்சு, கீழ் சோல்டர் நம்ம வந்து குறிப்பிடுவோம். கீழ் சோல்டர்னா என்ன அப்படின்னா அக்ரா சோல்டர்னு சொல்லி ஆங்கிலத்தில் குறிப்பிடுவாங்க. அதை நம்ம வந்து கீழ் சோல்டர் நான் சொல்லுவேன். அந்த கீழ் சோல்டர் பாத்தீங்கன்னா இப்போ மேல் சோல்டர் 16, கீழ் சோல்டர் பாத்தீங்கன்னா 15.5 இருக்கு பேக்ல, ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா 13.5 இருக்கு. ஓகேவா? அப்ப இவங்களுக்கு நம்ம வந்து இப்போ உள்வாங்கின மெத்தேடு போடணுமா, பேக்ல அதிகப்படுத்த வேண்டியது இருக்குமா? இப்போ நல்லா ஹைட் வெயிட்டா இருக்காங்க, பாடியா இருக்காங்க அப்படின்னா நெக்கு வந்து நல்லா டெப்தா கேட்கறாங்க அப்படின்னா நம்ம வந்து உள்வாங்கின மெத்தேடு கொடுக்கலாம், பேக்கை வந்து ப்ளஸ் பண்ணி ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் மெத்தேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இவங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா சோல்டர் மேல் சோல்டர் வந்து 16, கீழ் சோல்டர் வந்து ஃப்ரண்ட் பேக் சைட்ல வந்து 15.5 தான் இருக்கு, அரை இன்ச்சு கம்மியா இருக்கு. அப்போ இவங்களுக்கு பேக்கை பிளஸ் பண்ற மெத்தேடு கொடுக்கவே கூடாது. ஓகேவா? இது நம்ம உறுதியா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவங்களுக்கான மெத்தேட்ல எப்படி நம்ம கட் பண்ணணும், அது ஒரு விஷயம். அடுத்தது இந்த சோல்டர் வந்து அக்ரா சோல்டர் வந்து இப்படி வரும் பொழுது நம்ம இயல்பா கட் பண்ணக்கூடிய அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அவங்களுக்கு அரை இன்ச்சு குறைஞ்சி வந்திருக்கு. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா 15ல இருந்து 13 வந்திருக்கு, அதுல இருந்து 2 இன்ச்சு குறைஞ்சிருக்கு. மொத்தமா 2.5 இன்ச்சு ஃப்ரண்ட்ல குறைஞ்சிருக்கு, பேக்ல அரை இன்ச்சு குறைஞ்சிருக்கு, பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் 2 இன்ச்சு கம்மியா இருக்கு. அப்ப இதை வந்து எப்படி நம்ம வந்து கரெக்டா கொண்டு வந்து நம்ம கட் பண்ணி அதை அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் கரெக்டாக கொடுக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் வந்து பார்வையில வர வேண்டியது. நிறைய வந்து நம்ம வந்து மறைமுகமா இப்போ இருக்கிறது கீழ்பாடி சுற்றளவோ, இடுப்பளவோ, கப் ஷேப் அளவு, அந்த டாட் எவ்வளவு கொடுக்கணும், இப்படிலாம் எல்லாமே நம்ம பர்ஃபெக்டா சூப்பரா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து வெளிப்பார்வையில இந்த இடத்துல ஒரு சுருக்கம் விழுகுது, பிடிச்சி இழுக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு தோராயமா ஆமுல் குறையிறது, இல்லைன்னா கொஞ்சம் குறையாம விட்டுறது, லைட்டா பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாக குறையிறது, இப்படிலாம் கூட குறைய குறையும் பொழுது ஸ்லீவ்லையும் சரி இது தோண்டி எடுக்கிறோம் இல்லையா, கவர் தட்டுன்னு சொல்லி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு இல்லாம ஒரு தெரியாம நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரி கொடுக்கும் பொழுது இப்போ இவங்க மாதிரி ஆட்களுக்கு நம்ம அது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு லூஸ் விழுகும். சரியா? இப்போ நம்ம சரி நம்ம ரொம்ப பாடியா இருக்காங்க சரி நம்ம ரொம்ப அதிகமாக குறைஞ்சாலும் ரொம்ப குறைஞ்சிட்டாலும் டைட்டா பிடிச்சி இழுத்துரும். அப்போ அவங்கவுங்களுக்கு எப்படி நம்ம குறையணும், எப்படி எல்லாம் பண்ணணும், அதெல்லாமே நம்ம வந்து கிளியரா நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸையும் எடுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி விஷயத்தையும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன், டிப்ஸாகவும் பகிர்றேன். இப்போ நம்ம இந்த கீழ் சோல்டரை வந்து பேக்ல குறைஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு நம்ம எப்படி மார்க் பண்ணலாம் அதை தான் உங்களோட பகிர போறேன். இயல்பா நம்ம வந்து மார்க் போட்டு வச்சிருக்கேன். இப்போ நம்மளே ரெகுலரா நம்ம வந்து இந்த ஷோல்டருக்கு மைனஸ் பண்ணி பேக் நெக்கோட அளவு, ஃப்ரண்ட் நெக்கோட அளவு, டெப்த் எவ்வளோ ஆழம், எவ்வளோ பாடி மைனஸ் பண்ணணும், எவ்வளோ நெக்கு வந்து நம்ம ஷோல்டர் மைனஸ் பண்ணணும், இந்த நெக்குக்கு எவ்வளோ கணக்கு போட்டு விகிதாச்சார கணக்கு எல்லாமே போட்டு நம்ம வந்து மார்க் போட்டு வச்சிட்டோம். இதுதான் இயல்பா நம்ம வெட்டக்கூடிய அளவு. இப்போ இதுலயே நம்ம வந்து இந்த கீழ் ஷோல்டர் வந்து பேக்ல குறைவா இருக்கனால அதை நான் உங்களோட பகிர்றேன். அதை எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த பேக்கை வச்சு தான் திரும்ப நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணுவோம். ஏன்னா பேக்கு தான் நமக்கு முக்கியம், ஃபர்ஸ்ட் நம்ம மார்க் பண்றது. இதை ஃப்ரண்ட்டுக்கு நம்ம காப்பி பண்ணுவோம். அப்ப அந்த ஃப்ரண்ட்டுக்கு காப்பி பண்ணும்போது அதை நம்ம எப்படி கவனிக்கணும். இப்போ இதெல்லாமே வந்து அப்போ பண்ணிட்டாலே வெளியில பார்வையில நல்ல ஃபிட்டிங் சூப்பரா வந்துடும். நம்ம எவ்வளவு ஃபிட்டிங் கொடுக்கணும்னாலும் அந்த வெளிப்பார்வையும் அழகா இருக்கணும். ஸ்லீவ் வெளியில தெரியிற இடம், ஆம்கோல் வெளியில தெரியிற இடம், இந்த நெக்கு, இந்த ஷோல்டர் இதெல்லாம் வெளியில தெரியிற இடம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்காது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. எல்லாருமே பார்க்கும்போது ஒரு மாதிரி இங்க சுருக்கமா இருக்கு, இங்க இப்படி இருக்கு, பின்னாடி பக்கம் பிடிச்சி இழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதெல்லாமே நம்ம பர்ஃபெக்டா அவங்களுக்கு ஃபிட்டிங் கொடுக்கணும், நல்லா சூப்பரா சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் பண்ணணும், கவனிச்சு பண்ணணும். இப்போ இது ஒரு சின்ன விஷயம் தான், ஆனாலும் அது நமக்கு முக்கியமா தேவையானது. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு மார்க் போட்டு வச்சிருக்கேன். இப்போ அந்த அக்ராஸ் ஷோல்டர் நம்ம கீழே கம்மியா இருக்கு, பேக்ல வந்து கம்மியா இருக்கு, அதை நான் இன்னும் இதுக்கு எப்படி மார்க் பண்ணா இது சரியா வரும் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்றேன். வாங்க பார்க்கலாம். ஷோல்டர் அளவு 16, கீழ் ஷோல்டர் அக்ராஸ் ஷோல்டர்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, கீழ் ஷோல்டர் இதில் ஃப்ரண்ட் 13.5, பேக் 15.5. இதுதான் இப்போ அவங்க மெஷர்மெண்ட்டு. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். இதில் நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டுமே தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்துருவோம். அக்ராஸ் ஷோல்டர் எடுப்போம், ஸ்லீவில் வந்து எல்லா அளவு 5 அளவுகள் எடுப்போம், 4 அளவுகள் மெயினாக எடுப்போம். பெரிய ஸ்லீவாக இருந்தால் அந்த 5வது ஒரு அளவு எடுப்போம். அதே மாதிரி பாடி லூஸ் அளவு, upper chest, middle chest, lower chest எல்லாமே எடுப்போம். அதாவது இடுப்பளவு, கீழ்படி அளவு, ஷோல்டர் பாயிண்ட்டு எல்லாமே. அதுக்கப்புறம் தேவையான அளவுகள் எடுக்க முடியாத அளவுகளை கணக்கீடுகள் போட்டு ப்ளஸ் பண்ணிக்கிடுவோம். ஓகேவா? இப்போ நம்ம இதுதான் நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ நான் இது வந்து இயல்பாக இப்போ ஷோல்டர் 16 இன்ச்சு மேல் ஷோல்டரு, அதே 16 இன்ச்சு இருந்ததுன்னா நம்ம எப்பவும் கட் பண்ணுறது, அதை நம்ம அக்ரா ஷோல்டர் வந்து நம்ம கவனிக்கவே மாட்டோம். ஃப்ரண்ட்டை மட்டும் நம்ம வந்து கவரத்தில் எடுத்துருவோம். அக்ரா ஷோல்டருக்கு எவ்வளோ கூட குறையா வருதா அதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம பண்ணியிருந்தோமா, அந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம இப்படி தான் நேராக பண்ணியிருப்போம். இப்போ இதில் வந்து நம்ம இதை கவனிக்க ஆரம்பிச்சது வந்து இதை கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நான் இது ஆல்ரெடி இந்த கலர் மார்க் போட்டிருக்க பாருங்க, இது இயல்பாக பழைய வேற கலர்ல மார்க் போட்டிருக்கேன். இது நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய மெத்தடு. ஓகேவா? இதுவே பர்ஃபெக்டாக தான் வரும். இன்னும் நம்ம கூடுதலாக சிறப்பாக செய்யணும், இன்னும் பர்ஃபெக்டாக செய்யணும், நல்ல ஒரு நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி நம்ம பண்றோம். பாருங்க, இப்போ நான் இதை எப்படி சொல்றேன். இப்போ நம்ம இங்கே அக்ராஸ் சோல்டர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2.75, 3, 3.5, 3 இன்ச்சு ரெகுலர் அளவு. பெரிய அளவாக இருந்தால் ஒரு 3.5 கிட்ட வைக்கலாம். சின்ன அளவாக இருந்ததுன்னா 2.5, 2.75 அப்படி வச்சு நம்ம அந்த இடத்துல கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து சென்டர் பண்ணி தான் எடுக்கிறோம். இந்த ஆமோட ஹைட் இருக்கு பாருங்க, அதில் பாதி, அதில் பார்க்கும்போது 3.5. இவங்க ஹைட்டு 15 இன்ச்சு ஹைட்டுக்கு இந்த 3.5 இன்ச்சுன்றது ஓகே, அந்த இடத்துல நம்ம எடுக்கலாம். ஓகேவா? அந்த இடத்தையும் நம்ம வந்து அக்ராஸ் ஷோல்டருக்கான கணக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் அங்கே ஒரு சின்ன டாட் கொடுக்குறேன். கரெக்டாக பாருங்க, 3.5 இன்ச்சில் 7 இன்ச்சு நம்மளோட இந்த ஹைட் இருக்கு, அதில் 3.5 இந்த இடத்துல இருந்தால் நம்ம ஆரம்பிச்சு மார்க் பண்ணணும். இப்போ இங்கே தான் நம்ம அதை சென்டர் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு அரை இன்ச்சு குறைஞ்சி இருக்கிறதுனால மேல் சோல்டர் வந்து 16, கீழ் சோல்டர் வந்து 15.5. அதாவது இப்போ நான் இது வந்து 12 தான் வச்சிருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து கணக்கீடுகளுக்கு போட்டு ரெடி சோல்டரா வச்சிருக்கோம். நம்ம கணக்கீடுகள் போடுவோம் இல்லையா, 3 விதமான கணக்கீடுகள் போடுவோம். நெக் வந்து நமக்கு சோல்டர் அளவு வந்து எடுத்த அளவு என்ன அளவோ அதுல இருந்து மைனஸ் பண்றதுக்கு 3 விஷயத்தை பார்த்துருப்போம். ஒன்று வந்து நெக்குடைய ஆழம், ரெண்டாவது வந்து மேல் பாடியோட அளவு, கொஞ்சம் பிளவுஸ் வந்து மீடியம் அளவா, சின்ன அளவா, பெரிய அளவா. அதுக்கு அடுத்தது மூணாவது விஷயம் வந்து அக்ராஸ், மூணாவது அளவு வந்து விகிதாச்சார கணக்கு. இந்த விகிதாச்சார கணக்கு நம்ம வந்து கண்டிப்பா பார்ப்போம். இந்த 3 விஷயத்தையும் பார்த்து தான் நம்ம இந்த சோல்டரை மைனஸ் பண்ணியிருப்போம். ஓகேவா? இந்த மைனஸ் பண்ணி இந்த சோல்டரை மைனஸ் பண்ணதை இது ரெடி சோல்டர். இப்பதான் இது வந்து ரெடி சோல்டர் வந்திருக்கு. இதுல இருந்து தான் நான் இந்த கணக்கு சொல்றேன். இப்போ இது வந்து 16 இன்ச்சுக்கான கணக்கு போட்டது. ஆனா இந்த இடத்துல வந்து 15.5 தான் நமக்கு அக்ரா சோல்டர்ல காமிச்சிருக்கு, கீழ் சோல்டர்ல. அப்ப கால் கால் இன்ச்சு நம்ம இங்க மைனஸ் பண்றோம், உள்ள கொண்டு வரோம். பாருங்க, உள் பக்கமா கொண்டு வரோம். இப்போ நான் இந்த கலர்ல போட்டிருக்கேன். இதை நான் அப்படியே உங்களுக்கு மார்க் பண்றேன் பாருங்க. இப்போ இது வந்து சேம் அப்படியே வச்சிருந்தோம். இப்போ இங்க இருந்து இப்படி லிங்க் பண்ணிடணும். இந்த இடத்துல இருந்து இதை கரெக்டாக வச்சு இதை கனெக்ட் பண்ணி நேராக இங்க வந்து மார்க் போட்டுருந்தோம். ஓகேவா? இப்படி நான் நேராக மார்க் போட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் உள்ள வந்திருக்கு இல்லையா, இங்கே இவ்வளோ வந்தது, இங்கே இவ்வளோ தூரம் உள்ள வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த டிராயிங் அப்படியே மாற்ற வேண்டியது இருக்கும். இப்படியே நம்ம விடக்கூடாது, இப்படியே போட முடியாது. இப்போ ஆமல் இப்படியே வச்சு நம்ம ஆமல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா, பாருங்க, இப்படியே வச்சு நம்ம ஆமல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா ஆமல் அளவு அதிகரிச்சிடும். ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கே வந்துருச்சு. இப்போ நான் இப்படியே போறேன்னு வைங்களேன், ஆம்கோல் அளவு அதிகரிச்சிடும். இப்போ ஆம்கோல் அளவு உங்களுக்கு 18 இன்ச்சு. அந்த 18 இன்ச்சு இதுல எக்ஸாக்டா கரெக்டா இருக்கு முதல்ல போட்டது. அதே 18 இப்போ திரும்ப நம்ம போடும்போது கரெக்டா இருக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பாருங்க, இப்போ ஒரு கணக்கு எடுக்கலாம். இப்போ 3.75 இருக்கு. ஓகேவா? முதல்ல வந்து 3 இன்ச்சு 3 பாயிண்ட் இருந்தது, இப்போ 3.75 இருக்கு. ஓகேவா? இந்த வித்து இதோட அகலம் இந்த 3.75 அப்படியே எடுத்துட்டு வந்து இங்க வச்சு மைனஸ் பண்ணிடணும், மேலே விட்டுறணும், மைனஸ் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆம்கோல் அளவு எவ்வளவு? 18.5 இன்ச்சு. ஓகேவா? 18.5, 9 9 18, 18.5, 9.25, அதுல பாதி 9.25. அதுக்கப்புறம் இங்க நம்ம மேல மைனஸ் பண்ண பாருங்க, இந்த வித்து அதை 3ஆ டிவைட் பண்ணணும். இப்போ எவ்வளவுனா 3.75 இருக்கு. இப்போ 3.75னா அதை 3ஆ டிவைட் பண்ணா 1.25. ஓகேவா? 3ஆ பிரிக்கும் பொழுது 1.25 வரும். 1.25னா இந்த 9.5 கூட 1.25 ஆட் பண்ணணும். அப்போ 10.25 10.5 வருது. ஓகேவா? 10.25 வச்சா 1 இன்ச்சு ஆட் பண்ண மாதிரி 10.5 வச்சோம்னா 1.25 இன்ச்சு ஆட் பண்ணிருக்கோம். இப்போ மேலே ஏறி இருக்கு பாருங்க. இப்போ ஹைட் வந்து மேலே ஏறி இருக்கு.
கரெக்டாக 2 பாயிண்ட்லேருந்து 2.5 பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறி இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம இப்போ தான் அந்த ஷேப், இந்த ஷேப் எடுக்கணும். இந்த கோடு போடணும். நம்ம இந்த சென்டர் பார்த்து இந்த தூக்க வேண்டிய தேவைக்கான கோடு போடணும். ஓகேவா? இது எவ்வளோ ரவுண்ட் ஷேப் எடுக்கணுன்றதெல்லாம் இதில் வந்து கணக்கோட தான் அவங்க பண்ணணும். இதில் 1.5 வச்சுக்கலாம், 2 வச்சுக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. அப்போ அந்த ஃபிட்டிங் வந்து மாறிடும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு எவ்வளோ தேவையோ அதை கரெக்டாக இது காமிக்கும். நம்ம விருப்பப்படி 1.5 1.5 எல்லாருக்கும் வைப்போம், 1.75 வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் பெரிய பாடி சின்ன பாடி அப்படின்னா கணக்கு வைக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு பாடிக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வச்சோம்னா சூப்பராக வரும். இந்த கணக்கு பண்ணி வைங்க. இப்போ இதில் 1.25 இன்ச்சு நம்ம இந்த ஒரு பங்கு வந்து 1.25 இன்ச்சு இல்லையா, அந்த 1.25 இங்கே ஆட் பண்ணணும். தூக்கணும் மேலே 1.25 இன்ச்சு மேலே தூக்கி பாருங்க, இங்கே ஒரு புள்ளி வச்சிடுறோம். ஓகேவா? இப்போ இது சென்ட்ரு, இது சென்ட்ரு, அப்படியே இந்த மேல இந்த பாயிண்ட் மேல இது இதை நம்ம லிங்க் பண்ணணும். இப்போ ஆம்கோல் வச்சு ஆமுக்கு ஸ்கேல வச்சு லிங்க் பண்ணுவோம். பாருங்க, இப்போ இங்க இருந்து இதை திருப்பிடுவோம். இந்த பாயிண்ட் இதையும் கனெக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இதையும் இதையும் கனெக்ட் பண்றதுக்கு ஸ்கேல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிக்கலாம். இங்க இருந்து இது வரைக்கும். ஓகேவா? இதை அப்படியே இந்த ஸ்கேலை அப்படியே திருப்பி போட்டு இப்போ இந்த மேல் மார்க் அதுக்கு தான் கலர் மாற்றி நம்ம போடுறோம். ஒரே கலரில் போட்டீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அதனால கலர் மாற்றிக்கோங்க. இப்போ இதையும் இதையும் இணைக்கணும். ஓகேவா? இப்போ மேல் மார்க்கு இதையும் இணைச்சிட்டோம். இப்போ இந்த ப்ளூ தான் நமக்கு இப்போ ரெடி. இப்போ நம்ம இதை அளந்துருவோமா? பிங்க் கிடையாது, ப்ளூ தான். இந்த ப்ளூ தான் நமக்கு ரெடி. இன்னும் விட்டு நம்ம கட் பண்ணும் பொழுது இங்கே பாருங்க, தையலுக்கு விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். நம்ம எப்பயுமே அப்பதான் அளக்கிறதுக்குலாம் சரியா வரும்னு இருக்காங்க. நம்ம ரெடியவே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ரெடியை தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு முறைக்கு இரு முறை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும், ரொம்ப தெளிவாக இருக்கும். பாருங்க, 9.25, 9.25னா எவ்வளவு? 18.5. நமக்கு ஆம்கோல் 18.5 கரெக்டாக வந்துருச்சு. துல்லியமாக கரெக்டாக வந்துருச்சு. ஏற்கனவே இதுல 18 இருந்தது, இப்போ இதுல 18.5 மேலே வந்திருக்கு. இதோட ஷேப் எல்லாமே இது என்ன ஷேப்போ இதுக்கு தகுந்த மாதிரி வித்து பார்த்து இந்த மெத்தேட்ல பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா வரும். ஓகேவா? இது இந்த அக்ராஸ் ஷோல்டர் இப்போ நம்ம இதை தான் நம்ம ரெடி கணக்கு வச்சிருக்கோமா. இதுல இருந்து நம்ம பேக் வந்து ஃப்ரண்ட் நம்ம மார்க் பண்ணும் பொழுது இப்போ இங்க இருந்து 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? 2 இன்ச்சு மொத்தம் நமக்கு டிஃபரெண்ட் இருக்கு. அப்போ 1 இன்ச்சு இங்க மைனஸ் பண்ணணும். இங்க 1 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணோம்னா ஓவர் ஷேப் வந்துடும். அப்ப அதுக்கு என்ன மெத்தட்ல பண்ணணும் அப்படிங்கறத அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு நமக்கு. அப்பதான் ஃப்ரண்ட்டை மட்டும் மைனஸ் பண்றது இருக்கு. ஃப்ரண்ட்டை மட்டும் இப்போ நான் இதுல வந்து இந்த மெஷர்மெண்ட்ல பாத்தீங்கன்னா மொத்த டோட்டல் வந்து அப்பர் செஸ்ட் மேல் பாடியோட அளவு பாத்தீங்கன்னா 37.5. ஓகேவா? இதுல 37 இன்ச்சில் 3/4 இன்ச்சு இதுல மைனஸ் பண்ண போறோம். இந்த மேல் பாடி அளவு 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ண வேண்டிய தேவை வருது. எதனால அப்படின்னா பின்கழுத்து பாத்தீங்கன்னா 10 இன்ச்சு ஆழம் இருக்கு. ஓகேவா? இவங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சு அதிகமா இருக்கு. ஓகேவா? 1.5 இன்ச்சு அதிகமா இருக்கு இந்த 37 இன்ச்சு பாடிக்கு. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8.5 வந்து போதுமானது. 8.5 இன்ச்சு இருந்ததுன்னா நமக்கு அப்படியே 37 இன்ச்சு அப்படியே வச்சு வெட்டலாம். 38 வரைக்கும் அப்படியே வச்சு கட் பண்ணலாம். ஆனால் இப்போ இவங்களுக்கு வந்து 10 இன்ச்சு இருக்கிறதுனால 1.5 இன்ச்சு கூடுதலாக இருக்கு. அப்போ அந்த 1.5 இன்ச்சு கூடுதலாக இருக்கும் பொழுது லூஸ் அதிகமாக வரும் இவங்களுக்கு. இதுதான் நான் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்க மெத்தட், நான் பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்க மெத்தடு அப்படியே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் கஸ்டமர் வந்து இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லி நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுக்குறாங்க. அது எல்லாமே துல்லியமான கணக்கீடுகள் போட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் கவனிச்சு 1 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு பிளவுஸ் கட் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அவ்வளோ நேரம் எடுத்து தான் மெனக்கெட்டு தான் நம்ம பண்ணுறோம். அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். அடுத்த முறை நமக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்த பண்ணும்போது. அப்போ இந்த 37 இன்ச்சு பாடிக்கு நான் 3/4 இன்ச்சு மைனஸ் பண்ண போகிறேன். அந்த 3/4 இன்ச்சு மைனஸை மட்டும் நான் ஃப்ரண்ட்ல யூஸ் பண்ணுவேன் இந்த அக்ரா சோல்டருக்காக. அந்த ஃப்ரண்ட்ல மைனஸ் வந்து 3/4 இன்ச்சு பண்ணோம்னா 3/4 3/4 1.5. அப்போ இங்கே நமக்கு சாரி 3/4 இன்ச்சு 3 3 பாயிண்ட் 3/4 இன்ச்சு. நமக்கு இங்க 2 இன்ச்சு தேவை இருக்கு இல்லையா, 2 இன்ச்சு மைனஸ் பண்ணி தேவை இருக்கு இல்லையா ஃப்ரண்ட்டுக்கு. அப்போ இதுல 3/4 இன்ச்சு போயிடுச்சுன்னா மீதி 1.25 இன்ச்சு. அந்த 1.25 இன்ச்சு மட்டும் இங்க குடை இன்ச்சு கொடுத்து அதுல இருந்து சேப் எடுத்து, ஆனா அந்த சேப் எடுக்கிறதுனால இந்த கவத்தட்டு அந்த ஆம்கோல் அளவு இதெல்லாமே இந்த 18 இன்ச்சு வந்தாகணும், இந்த 9.25 வந்தாகணும். இங்க பேக்கில் 9.25, ஃப்ரண்ட்ல 9.25. நம்ம குடையிறதுனால அதிகமாக கூடாது. இதுதான் முக்கியமான விஷயமா கவனிக்கணும். இப்போ நான் சமீபத்தில் போடுறது பாத்தீங்களா ஆம்கோல் குடைவு. ஏன்னா ஆம்கோல் அதிகமாயிடுச்சுன்னா நம்ம தைக்கும் பொழுது இழுத்து பிடிச்சி ஏற்றுவோம், ஸ்லீவை போட்டு இழுப்போம், ஆம்கோலை போட்டு குளிர கொடுப்போம். இப்படி ஏதாவது ஒரு நம்ம முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா இழுத்து பிடிச்சி ஏற்றணும்னா அது ஃபினிஷிங் மாறிடும். அதனாலையும் அந்த தூக்குறது வரும், இழுக்கு ஃபினிஷிங்கே இருக்காது, சுருக்க சுருக்கமா இருக்கும், அந்த ஒரு அமைப்பே இருக்காது. அப்ப அந்த ஃபினிஷிங் நல்லா பக்காவாக கொடுக்கணும், அந்த சுருக்கங்கள் வராமல் இருக்கணும்னா ஒரு ஒரு விஷயத்தையும் துல்லியமா கவனிங்க. ஓகேவா? இப்போ நான் இந்த மெத்தட்ல நான் சொல்லியிருக்கேன், இது வந்து ஆன்லைன் கிளாஸ்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கும் ஷேர் பண்ணுவேன். இது வந்து ஒரு கிளாஸுக்காக எடுக்கிறது தான், உங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ஆன்லைன் கிளாஸ் எப்படிலாம் நம்ம கவனிக்கிறோன்றது ஒரு சிறிய துளி அளவு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஓகேவா? நன்றி.